ஓடி வந்து என்னை இருக்க கட்டிப்பிடித்து, தந்தையே என்னையுமா ஐயரிடத்திலே விட்டு விட்டீர்கள் என்று கதறி அழ, மகனே நான் உன்னை விலை கூறவில்லையடா மகனே, உன் தாயை தானண்டா விலை கூறினேன். பசுமாடு என்று ஒன்று இருந்தால் கன்றாங்குட்டிக்கு பசு சொந்தமானது என்று தெரிவிக்க தாயுடன் சென்று வருவாயாக மகனே என்று ஆறுதல் வார்த்தை சொல்லி என் அன்பு மகனை அனுப்பி வைத்தேன். சீதேவி வரும் காலத்தில் அப்பா செழிக்கவே வாழ்ந்து வந்தோ, இப்ப மூதேவி வரும் காலத்தில் முட்டிக்கொண்டால் லாபம் என்ன என் மகனே மகனே.
ஸ்ரீதேவி வரும் காலத்தில் அப்பா செழிக்கவே அரசுவாண்டோ. அப்பா மூதேவி வரும் காலத்தில் முட்டி கொண்டால் அவர் என்ன மகனே மகனே.
ஆதியில் வாழ்ந்ததெல்லாம் அப்பா அதுவும் ஒரு கனவுதான். நீ வேதியர் பின்னால் நீயும் விருப்பமாய் சென்று வாடா என் மகனே மகனே.
ஆதினால் வாழ்ந்ததெல்லாம் அதுவோ ஓர் கனவுதானோ. அப்ப மூதேவி வரும் காலத்தில் முட்டி கொண்டால் அவர் என்ன மகனே மகனே.
காலமடா காலமடா கண்ணே எந்தன் மகனே.
காலமடா காலமடா கண்ணூரங்கு மகனே.
காலமடா காலமடா கண்ணே எந்தன் மகனே. இந்த காலமது இல்லை என்றால் துக்கம் இல்லை சுதனே.